வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 12வது வினாவாக வந்த தொடை தொடர்பான வினாவை வெண்வெறி படம் வரைவதன் மூலம் ஒரு தொடை தொடர்பான வினாவை செய்வது தொடர்பான விளக்கத்தை இந்த வீடியோவின் மூலம் தெளிவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறண்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை கலந்துரையாடல் மெத்தடில் தீர்த்து கொள்ள விரும்பியிருந்தால் என்னுடைய சூம் மூலமான கணித வகுப்புக்கு வாங்கும். உங்களுக்கு தேவையான வினாத்தாள்களை என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் பெற்றுக்கொள்கிறதுக்கு வழி பண்ணியிருக்கேன் பிள்ளைகள். உங்களுக்கான ஒவ்வொரு வினாத்தாள்களும் ஏற்கனவே பதிவிடப்பட்டிருக்கு. கூகுள் டிரைவில் போட்டிருக்கேன். அது இந்த லிங்கும் ஒவ்வொரு பேப்பருக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலையும் இருக்கும். அதே நேரம் டெலிகிராம் குரூப் இந்த லிங்கும் போட்டிருக்கேன். டெலிகிராம் குரூப்பில் நான் எப்போ போட்ட பேப்பரை கூட நீங்கள் திரும்ப போய் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். டெலிகிராம் குரூப்புக்குள்ளே முதல்ல உள்ள குரூப்புக்குள்ளே போயிட்டு ஃபைல் என்றதில் போனீங்கன்னா ஃபைலுக்குள்ளே தேவையான ஏற்கனவே பதிவிடப்பட்ட அனைத்து வினாத்தாள்களும் இருக்கும். நீங்கள் அதை வந்து பெற்றுக்கொண்டு செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ அல்லது உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாக கற்பிக்கப்படும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
12வது கேள்வி, பாடசாலை ஒன்றில் 200 மாணவர்கள் உள்ளனர். அவர்களுள் 110 பேர் பெண்களாவர். பெண்களில் என்று சொல்லியிருக்கலாம், சில நேரம் அவர்களில் என்று சொல்லியிருக்கலாம். பெண்களில் 30 பேர் சங்கீத பாடமும் 45 பேர் தொழில்நுட்ப பாடத்தையும் கற்கின்றனர். 30 பேர் சங்கீதம் பாடம் கற்கிற பெண்கள், 45 பேரும் அதே தான். பெண்களில் 45 பேர் தொழில்நுட்ப பாடத்தையும் கற்கின்றனர். இத்தகவல்களை காட்டும் பூரணமற்ற வெண்வரிப்படம் கீழே தரப்பட்டுள்ளது. இங்கே வெண்வரிப்படத்திலேயும் சில தரவுகள் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. முதல்ல வெண்வரிப்படத்தை நாங்கள் தெளிவாக்குகிறோம். மூன்று வட்டமும் வழக்கம் மாதிரியான சாதாரண வட்டம். இப்போ சில நேரம் ஒன்றுக்குள்ள ஒன்று அந்த நிபந்தனைகளுக்கு ஏற்ற மாதிரி வரலாம். இந்த முறை அப்படி வரையில் மூன்றுமே சாதாரண வட்டம், ஒன்றுக்குள்ள ஒன்று இடைப்பற்ற மாதிரி இருக்குது. நீங்கள் கவராயம் வச்சு வட்டம் கீறாக்கள் நல்ல கவராயம் வச்சு தான் கீறணும், பெருசாக தான் கீறணும். கவராயம் வச்சு வட்டம் கீறாக்கள் என்ன செய்யுங்கூடா, வட்டத்தை முதல் கீறுங்கூடா. வட்டத்தை கீறிட்டு பிறகு செவ்வகத்தை கீறணும். ரைட்டா? வட்டத்தை கீறிட்டு செவ்வகம் கீறிக்கிட்டா உங்களுக்கு அந்த தெளிவாக அந்த இடங்கள் தாராளமாக போதும். அப்புறம் நீங்கள் செவ்வகத்தை அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அப்போ படத்தை சின்ன நாக்க வலிக்கிட்டுருவீங்க. வட்டத்தை கீறிட்டு வடிவாக தெளிவாக படத்தை கீறுவோம். ரைட். இதில் ரெண்டு தான் பாடத்தெரிவு. ஒன்று மாணவர்கள் சங்கீத பாடம் கற்கும் மாணவர்கள். இந்த வட்டம் வந்து சங்கீதம் கற்கின்ற மாணவர்கள். இந்த வட்டம் வந்து தொழில்நுட்பம் கற்கும் மாணவர்கள். தொழில்நுட்பம் கற்கும் மாணவர்கள்.
தொழில்நுட்பம். இந்த வட்டம் வந்து கீழே இருக்கிறது வந்து பெண்கள். இது வந்து பெண் மாணவர்களை சொல்லுது, இந்த வகுப்பில் இருக்கிற பெண்கள். ரைட். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா இந்த வெண்வெறி படத்தில் ஒவ்வொரு பிரதேசமும் எப்படிப்பட்டது என்றதை இனம் காணுவோம். அதுக்கு முன்னுக்கு எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. ஒவ்வொரு பிரதேசமும் எப்படிப்பட்டதுன்றதை இனம் காணுவோம். இப்போ எனக்கு சொல்லுங்க பிள்ளைகள், சங்கீதம் பாடம் கற்கிறார்கள் எத்தனை பிரதேசத்தில் இருக்கிறோம்? சங்கீதம் என்ற வட்டத்தில் எங்கே இருந்தாலும் அந்த ஆள் சங்கீதம் கற்கிறார்கள். ஸோ இந்த வெண்வெறி படம் 4 பிரதேசத்தில் இருக்கிறார்கள் சங்கீதம் கற்கிறோம். இதில் இருக்கிறவரும் சங்கீதம் கற்கிறார், சங்கீதம் கற்கிறார், சங்கீதம் கற்கிறார், சங்கீதம் கற்கிறார். அதே மாதிரி தொழில்நுட்ப பாடம் கற்கிறார்கள் எத்தனை பிரதேசத்தில் இருக்கிறோம்? அவையிலும் 4 பிரதேசத்தில் இருக்கிறோம். தொழில்நுட்ப பாடம் கற்கிறியம், தொழில்நுட்ப பாடம் கற்கிறியம், தொழில்நுட்ப பாடம் கற்கிறியம், தொழில்நுட்ப பாடம் கற்கிறியம். வெளியில் இருக்கிறார்கள் தொழில்நுட்பம் கற்கல, ஆனால் நான் மார்க் பண்ணல, தேவைப்பட்டால் மார்க் பண்ணி எடுப்போம். சரி, பெண்கள் என்ற ஒரு வட்டம் தந்திருக்கு. ஸோ பெண்கள் எத்தனை பிரதேசத்தில் இருக்கும்? இதில் இருக்கணும் பெண்ணாக இருந்தால், இதில் இருக்கணும், இதில் இருக்கணும், இதில் இருக்கணும். ஆனால் ஒரு விஷயம், பெண் இல்லாத ஆட்களை எங்களுக்கு யாருன்னு தெரியும். பெண் இல்லாத ஆட்களை ஆண்கள். ஸோ வெளியில இருக்கிற ஆட்கள் எல்லாம் யார்? மொத்தம் ஒட்டுமொத்தமாக பெண்ணுன்னு சொல்லியாச்சு. இப்போ சங்கீத பாடம் கற்கும் பெண்கள் என்றால் சங்கீத பாடம் கற்காத பெண்கள் வேறு எங்கேயாவது இருக்கலாம். ஆனால் இது ஒட்டுமொத்தமாக பெண்கள் என்று சொல்லியாச்சு. அப்போ வெளியில இருக்கிற எல்லாருமே கட்டாயம் யாரா இருக்க போது? ஆண்களாகத்தான் இருக்க போகுது. அப்போ 4 பிரதேசத்திலையும் வெளியில இருக்கிற 4மே பெண்கள் தவிர்ந்த 4 பிரதேசத்தில் இருக்கிற ஆட்களும் ஆண்கள். இதுல சில வெண்வெறி படத்துல சில தரவுகள் வர தந்திருக்குது. ஒரு 33 இருக்கு, ஒரு 55 இருக்கு. அதையும் வந்து நாங்கள் குறிச்செடுக்கணும், இல்லாட்டி அந்த கேள்வி செய்யவிடாது. ரைட். முதல்ல இருந்து திரும்ப வருவோம். 200 மாணவர்கள் உள்ளனர். 200 மாணவர்கள் சம்பந்தமான கதையைத்தான் இங்கே கதைக்க போகிறோம். அப்போ 200 மாணவர்கள்ன்றது எங்கே வரப்போகுது? அகிலத்தொடைக்கு 200 மாணவர்கள் என்று வரப்போகுது. சில பேர் அகிலத்தோட சமன் 200 போடுறது எல்லாம் ஒன்றுதான், விஷயம் அதான். 200 மாணவர்கள் இந்த செவ்வகத்துக்குள்ளே இருக்கிறீர்கள். அதுல அவர்களுள் 110 பேர் பெண்கள் ஆவர். 110 பேர் பெண்கள். ஸோ பெண்கள் என்ற வட்டத்தில் அப்படியே 110 வரப்போகுது. பெண்கள் என்ற வட்டத்தில் அப்படியே 110 வரப்போகுது. 110 பேர் பெண்கள் ஆவர். ரைட். 30 பேர் பெண்களில் 30 பேர் சங்கீத பாடமும், சங்கீத பாடம் பெண்களில் 30 பெண்கள் சங்கீத பாடம் கற்கிறோம். பெண்ணா இருந்து கொண்டு சங்கீத பாடம் கற்கிறார்கள் 30 பேரையும் இதில் போடுவோமாண்டா? அது பிழை. என்ன பிழை? 30 பேர் சங்கீத பாடம் கற்கும் பெண்கள் என்றது இந்த ஒரு பிரதேசத்துல மட்டும் இல்லடா, என்ன ஒரு பிரதேசத்திலையும் இருக்குது. இதுலேயும் பாருங்க கூட, இந்த பிரதேசத்துல இருக்கிற ஒரு ஆள் பெண்ணாக இருந்து கொண்டு சங்கீத பாடம் கற்கிறாவா கற்கலையா?
இங்க சங்கீதம் மார்க் பண்ணிக்க. என்ன அவ மேலதிகமாக தொழில்நுட்பத்தையும் கேட்கிறார். எங்களுக்கு என்ன கேட்டது? சங்கீத பாடம் கற்கிற பெண்கள் 30 பேர். பெண்கள்ல சங்கீத பாடம் கேட்கிறார்கள் 30 பேர். ஸோ இது ரெண்டும் சேர்த்து தான் 30. நீங்கள் சில பிள்ளைகள் என்ன செய்வீங்கண்டா, அவசரப்பட்டு இதில் 30 போட்டுட்டு கணக்கு அங்கால முடிஞ்சுது. ஆனால் ரெண்டும் சேர்த்து தான் 30. அதை நான் மார்க் பண்ணுறதுக்கு நானாக ஒரு புதுசாக ஒரு ஐடியா கண்டுபிடிச்சேன். ஜோன் when மாதிரி நானும் ஒரு ஐடியா கண்டுபிடிச்சேன். இப்படி ரெண்டுக்கும் சேர்த்தண்டா ஒரு சின்ன கோடு போட்டு அதில் கீழே மார்க் பண்ணுவேன் 30, ரெண்டும் சேர்த்து 30. வேறு வழியில் மார்க் பண்ணி வைக்கிறதுக்கு. இதில் 15 இருந்தால் அங்கே 15, இங்கே 20 இருந்தால் அங்கே 10, அது மொத்தமாக 30 பிரிச்சுக்கொள்ளும். ரெண்டும் சேர்த்து 30 பேர். ரைட். அதே மாதிரி பெண்களில் தான், அதுவும் பெண்களில் தொடர்ச்சியாக வருது. பெண்களில் 30 பேர் சங்கீத பாடமும் 45 பேர் தொழில்நுட்ப பாடத்தையும் கற்கின்றனர். அதே கதை தான், பெண்ணாக இருந்து கொண்டு தொழில்நுட்ப பாடம் கற்கிறார்கள். எத்தனை பிரதேசத்தில் இருக்கிறியா? பெண்ணாக அதுவும் 2 பிரதேசத்தில் இருக்கிறியம். இந்த இதில் இருக்கிறாலும் தொழில்நுட்பம் கற்கும் பெண் தான். இவ தொழில்நுட்ப பாடம் சங்கீதம் கற்காம, இந்த சங்கீதம் இந்த தெரிவு இல்லாத பெண், இதுல இருக்கிறாலும் தொழில்நுட்ப பாடமும் பெண்ணாகவும் இருக்கிறார். ஸோ 45என்றதும் இந்த ரெண்டு பிரதேசமும் சேர்ந்துதான் 45 அப்படின்னு வரும். ரைட். இப்போ நாங்கள் ஒவ்வொரு பிரதேசம் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும் நினைக்கிறேன். பூரணமற்ற வெண்வரைப்படம் கீழே தரப்பட்டுள்ளது. முதலாவது தர கேள்வி, வெண்ணுருவை விடைத்தாளில் பிரதி செய்து தகவல்களை அதில் குறிக்குக. அவ்வளவுதான். அதை இனங்காண்றது பூரணப்படுத்துறது எல்லாம் இல்லை. இதான் ரோமன் இலக்கம் 1. தரப்பட்ட தகவல் அவ்வளோத்தையும் குறிச்சிருக்கேன். பட் இது வந்து நம்மட கள்ள வழி, ஏதோ ஒரு வழி இருக்கும் போல பிறக்கும். ரைட், என்னென்னு பார்ப்போம். தகவல்களை அதில் குறிக்குக. இவ்விரு பாடங்களையும் கற்கும் மாணவிகளின் எண்ணிக்கையை காண்க. சரிங்க, மூன்றுல கதைச்சுக்கு இவ்விரு ரெண்டைக்கு எதுரா ரெண்டு பாடத்தெரிவு பற்றி மட்டும்தான் கதைக்கிறோம். சங்கீதம் தொழில்நுட்பம் கற்கும் பெண்ணாக இருக்கணும். இவ்விரு பாடத்தையும் கற்கும் பெண்கள் எங்கே இருக்கிறியம்? நடுவுல இருக்கிறிய. மூன்றும் சந்திக்கிற இடம். ஏனண்டா இவ்விரு என்று தானே சொல்லப்படுது சார், நீங்க மூன்றை சொல்றீங்களா? அதுல அவ பெண்ன்றதையும் சேர்த்து சொல்லிக்கோ. ஸோ இந்த பிரதேசத்தை காணும். எப்படி காணலாம்? கொஞ்சம் யோசிக்கத்தான் வேணும். என்ன மொத்தமாக எத்தனை பேர் இதுல? அச்சரம் வச்சு காணலாம். நல்ல ஒரு ஐடியா இருக்கு, நீங்க சொல்றது சரி. இதுல ஒரு அச்சரம் வச்சு காணலாம். எக்ஸ் என்று வச்சா இது வந்து 30 சை எக்ஸ் என்று வரும். இது வந்து 45 சை எக்ஸ் என்று வரும். மொத்த பெண்களுக்குள்ள ஒரு தரவு இருக்கு. 110க்கு ஒரு சமன்பாடு போட்டால் எக்ஸிலான ஒரு சமன்பாடு தீர்வடும், எக்ஸை காணலாம். ஓ இல்லை என்று இல்லை, ஆனால் தேவையில்லை, அச்சரம் தேவையில்லைன்றது என்னுடைய இந்த இடத்துக்கு அச்சரம் தேவையில்லை. ஆகலும் கஷ்டமாக வந்தால் மட்டும் அச்சரத்தை உள்ள கொண்டு வா. எனக்கு ஓரளவுக்கு தெரியும், தெரிஞ்ச விஷயத்தை சொல்றேன். இது எத்தனை பேர் இந்த கீழே இருக்கிற இந்த பிரதேசம் தந்திருக்கு?
இல்லை இல்லை, கீழே இருக்கிற அந்த பெண்ணாக இருந்து கொண்டு இந்த ரெண்டு பாடமும் கற்காதாக்கள் 55 பேர். இதில் ஒன்றை எடுத்துக்கொள். இதில் ஏற்கனவே ஒரு 45ஓ இல்லை 30ஓ ஏதோ ஒன்று, இந்த விருப்பத்துக்கு ஏதோ ஒன்று எடுத்துக்கொள். இதில் தந்த ஒரு தரவு எடுத்துக்கொள்கிறேன். இந்த 45ஐயும் 30ஐயும், இந்த 45 எடுக்கிறேன்னு வைப்போமே, இங்கால அந்த இந்த ரெண்டும் சேர்த்து அது வேணும்டா வேறு கலர் கொடுத்துருக்கலாம் என்ன, சரி வேறு ஒரு கலர் ரைட், இந்த ரெண்டையும் கொடுக்குறேனே. ஓ வடிவ பரப்பு இந்த கலர் பண்ணியிருக்க அந்த இடத்துல வந்து தொழில்நுட்ப பாடத்தை கற்கும் பெண்கள் இருக்கிற அவன் 45 பேர், கீழே 55 பேர், 100 ஆயிட்டு. என்ன 100 ஆயிட்டு. அப்போ வெளியில இருக்கிற இந்த ஒரே ஒரு பிரதேசம், அந்த ஒரு பிரதேசத்தில் அப்போ எத்தனை பேர் இருப்பாங்க? மொத்தமாக அந்த வட்டம் ஃபுல்லாக 110 பேர். வடிவ பாருனே, அந்த வட்டம் ஃபுல்லாக 110 பேர் இருக்கணும். 10 பேர், 10 பேர், 55 45 100 ஆயிட்டு இந்த மூன்று பிரதேசமும். ஸோ இது வந்து சரியா 10 பேர் அப்படின்றதை இனங்காணப்படும். இது சரியா 10 பேர்ன்றதை இனங்கண்டா இந்த வட்டம் மொத்தமாக எனக்கு எத்தனை பேரா இருக்கணும்? இந்த வட்டம் மொத்தமா 30 பேரா இருக்கணும். ஸோ இந்த பிரதேசம் எத்தனை என்று வரப்போகுது? நடுப்பிரதேசம் 20 என்று வரப்போகுது. அது 20 என்று வந்தா இந்த வட்டம் மொத்தமாக எனக்கு எத்தனை இருக்கணும்? 45 இருக்கணும். அப்ப இந்த பிரதேசத்தில் எத்தனை பேர்? இதுல 25 பேர் அப்படின்னு வரும். அப்போ ஒவ்வொரு பிரதேசத்தையும் என்னால காணக்கூடியதா இருக்கு. காணக்கூடியதா இருக்கா இல்லையா? ஏறும். ஆனால் கொஞ்சம் கவனமாக போகுங்கோ, இல்லைன்னா சரி வராதா? ரைட். அடுத்த கேள்வி. கேட்ட கேள்விக்கு விட கொடுக்கல, நமக்கு செஞ்சிட்ட மொழியை கேட்ட கேள்விக்கு விட கொடுக்கல. கேட்ட கேள்விக்கான விட இவ்விரு காடங்களையும் கற்கும் பெண் மாணவிகளின் 20 பேர், 20 பேர் இல்லை 20 பெண்கள், அதுலேயும் பிழை இல்லை. ரைட். மூன்றாவது கேள்விக்கு போவோம். மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்ப்போம். மூன்றாவது கேள்வி, தொழில்நுட்ப பாடத்தை கற்கும் ஆண்களை குறிக்கும் பிரதேசத்தை வெண்ணுருவில் நிலற்றி காட்டுக. தொழில்நுட்ப பாடத்தை கற்கும் ஆண்கள் பட்டண்டு இதை மட்டும் நிரப்பி காட்டிட்டு போயிடுறார்கள் கூட. அவசரம் அவசரம். இது மட்டுமா தொழில்நுட்ப பாடத்தை கற்கும் ஆண்கள்? வடிவாப்ப. ஓ, இது தொழில்நுட்ப பாடத்தை கற்கும் ஆண்கள் தான். இது தொழில்நுட்ப பாடத்தை மட்டும், இந்த ரெண்டு பாடத்துல தொழில்நுட்ப பாடத்தை மட்டும் இதுவும் வரும். இதுல இருக்கிறானும் தொழில்நுட்பத்தை பாடத்தையும் கற்கிறான், அவன் ஆணாவும் இருக்கிறான். ஸோ இந்த பிரதேசமும் சேர்ந்து தான் நிலட்டணும். ஒரே கோட்டால நான் நிரப்புறேன். தொழில்நுட்ப பாடத்தை கற்கும் ஆண்கள்ல இந்த பிரதேசமும் வரும். ஓகே, தொழில்நுட்ப பாடத்தை கற்கும் ஆண்கள். அடுத்த கேள்விக்கு போவோம். அடுத்தது, தொழில்நுட்ப பாடத்தை கற்கும் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 78 எனின், இப்போ ஒரு திரும்ப ஒரு தரவு வருது. தொழில்நுட்பத்தை பாடத்தை கற்கும் மொத்த மாணவர்கள் மொத்தமாக இந்த வட்டத்தில் எத்தனை இருக்காம்? 78 பேர் இருக்காம். தொழில்நுட்ப பாடத்தை கற்கும் மாணவர்களின் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 78 எனின், தொழில்நுட்பம் அல்லாத சங்கீதம் சாரி, தொழில்நுட்பம் அல்லது சங்கீதம், அல்லதுண்டா ஒன்றிப்பு பிள்ளைகள், தொழில்நுட்பமாகவும் இருக்கலாம் இல்லை சங்கீதமாகவும் இருக்கலாம், ரெண்டுல ஒன்று. தொழில்நுட்பம் அல்லது சங்கீதம் இவ்விரு பாடங்களில் ஒன்றையேனும் கற்காத ஆண் மாணவர்களின் எண்ணிக்கை. இதுல ரெண்டுல ஒன்றும் கற்காத ஆண் மாணவர் எங்கே இருக்கிறான்? அவன் எங்கே இருக்கிறான்? தொழில்நுட்ப பாடத்தையோ சங்கீதத்தையோ ரெண்டுல ஒன்றையுமே கற்காத ஆண் மாணவன் எங்கே இருக்கிறான்? ஆற கேள்வி வருது, வெளியில இருக்கான். இவன் சங்கீதத்தை கற்கிறான், இவன் தொழில்நுட்பம் சங்கீதம் ரெண்டையும் கற்கிறான், இவன் தொழில்நுட்பத்தை மட்டும் கற்கிறான். இந்த பிள்ளைகள் எல்லாம் பொம்பளை பிள்ளைகள், இவன் கேட்டது ஆம்பளை பிள்ளைகள, ஆம்பளை பிள்ளைகள் அப்ப வெளியில தான் இருக்கிறான். அந்த வெளியில இருக்கிறாக்கள் தானே ஆண் மாணவர்களாக இருந்து கொண்டு தொழில்நுட்ப பாடம் கற்காம இருக்கிறான். இதை காணும், இதை எப்படி காணலாம் அப்படின்னு யோசிப்பார். எனக்கு இந்த வட்டத்துல எனக்கு ரெண்டு பிரதேசம் தெரியாது, இந்த வட்டத்துல ரெண்டு பிரதேசம் தெரியாது, ஆனா அந்த வட்டம் ஒட்டு மொத்தமா தெரியும். அந்த வட்டம் ஒட்டு மொத்தமா தொழில்நுட்ப பாடம் என்ற வட்டத்தை ஒட்டு மொத்தமா எடுப்போம், வேற வழி இல்லை. தொழில்நுட்ப பாடம் என்ற வட்டத்தை ஒட்டு மொத்தமா எடுத்தா எத்தனை? 78, 78, 78. இந்த 10ஐயும் சேர்த்துக் கொள்வோம். 78 10 88, 88ஐயும் இந்த 55ஐயும் சேர்த்துக் கொள்வோம். 93, 143. பாருங்கடா, கூட்டி பாருங்க. 143. இந்த 33ஐயும் சேர்த்துக் கொள்வோம். 153, 156, 170, 86. வடிவா பாருங்கடா. 143, 146, 176, 176. அப்போ இவ்வளவுத்துக்குள்ளே மொத்தமாக எத்தனை பேர் இருக்குன்றது இப்போ என்னால் கண்டுபிடிக்க முடியும். எவ்வளவு பேர் மொத்தமாக? 176 பேர். அப்போ வெளியில் இருக்கிறார்கள் 200 176 கழிச்சா 24 பேர் வெளியில இருக்கிறாங்க. அதை இதில் காண்றதை விட மட்டும் வேலை இல்லை, அங்கேயும் குறிக்கோணம் சில நேரம் அடுத்த கேள்விக்கு அது தேவைப்படும், தேவைப்படுதோ தேவைப்படாதோ இல்லை தெரியல. தொழில்நுட்ப பாடத்தை கற்கும் மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை தந்த உடனே என்னால் இவ்விரு பாடங்களில் ஒன்றையும் கற்காத ஆண் மாணவர்கள் இந்த எண்ணிக்கையை காணக்கூடியதாக இருக்கு. எழுமாறாக தெரிவு செய்யப்படும் ஒருவர் இவ்விரு பாடங்களில் ஒன்றையாவது கற்கும் பெண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஒன்றையாவது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றையாவது, குறைஞ்சபட்சம் பெண்ணா இருக்கணும். சங்கீதம் கற்கிற பெண்ணா இருந்தாலும் ஓகே, தொழில்நுட்பம் மட்டும் கற்கிற பெண்ணா இருந்தாலும் ஓகே, ரெண்டும் கற்கிற பெண்ணாக இருந்தாலும் ஓகே. ஒன்றையாவது கற்கும் பெண் என்றைக்க, மற்றதை ஃபைட் பண்ணி விடுறேன்னா, ஒன்றையாவது கற்கும் பெண்கள் இந்த எண்ணிக்கை எத்தனை? ஒன்றையாவது கற்கும் பெண்கள் 55 பேர். எழுமாறாக தெரிவு செய்யப்படும் ஒருவர் ஒன்றையாவது கற்கும் பெண்ணாக இருக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னடா? மொத்தம் எத்தனை பேர்? 200 மேல் 55. நீங்கள் எளிய வடிவமாக்க போறேன்டா 5ஆல வெட்டலாம். 5ஆல வெட்டினா இங்கே 40 முறையாக்கும், அங்கே 11 முறை. எளிய வடிவம் ஆக்கணுமென்ற எதுவும் கட்டாயம் இல்லை, ஆக்கினாலும் நல்லதுதான். மார்க்ஸ் ஒருக்கா சொல்கிறேன் பிள்ளைகள், மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. மார்க்ஸை சொல்லுவோம். மார்க்ஸ் அப்படின்னா தரவுகளை வெண்வரி படத்தில் குறித்து காட்ட சொன்னது தானே முதலாவது கேள்வி. தரவுகளை வெண்வரி படத்தில் குறித்து காட்டுறதுக்கு இந்த முறை 2 மார்க்ஸ் தான் கொடுக்கணும். ஏன்னா 5 பகுதியாக இருக்குது கேள்வி. சரிதானே? நம் வினா இலக்கங்கள் கவனமடா. நாங்கள் ஓமன தெரியலடா, நான் மறந்து போனேன், கன நாள் ஆச்சு பார்க்குறேன்னா. அடுத்த பாஸ் பேப்பர் தான் கேட்க போகிறோம் புதன்லேருந்து, போன வருஷத்தான் பேப்பர். அதோட பழைய பேப்பர்களையும் ஒருக்கா ஞாபகப்படுத்துவோமா? வினா இலக்கமடா பிரச்சனைடா. வார நாலாவது கேள்விக்கு 24 பேர் நம்பர்களை பிழைச்சி விட்டு ஒன்று. இது நாலாவது கேள்விடா. வெண்வெறி படத்தில் செஞ்சதுதான் கேள்வி. வினா இலக்கங்கள் கவனம் பிள்ளைகளா, நான் மாறி வினா இலக்கம் கொடுத்துட்டேன். சரி, மார்க்ஸ் ஒருக்கா சொல்கிறேன், ஒருக்கா மார்க் பண்ணுங்க பிள்ளைகள். அந்த தரவுகளை வெண்வரி படத்தில் குறித்தது 110. இது குறிச்சக்கூடியதாக இருந்தால் ஏதோ ஒரு வழியில் நீங்கள் குறிச்சிருக்கலாம், குறிக்காமலும் விட்டுருக்கலாம், அது பிரச்சனையில். பிறகு கூட அதை நிரப்பியிருக்கலாம். அந்த அடிப்படையில் 200 இதெல்லாம் குறிச்சிருந்தால் 2 மார்க்ஸ் கொடுங்க. அதே மாதிரி நடுவில் இருக்கிற பிரதேசம் நீங்கள் சமன்பாடு போட்டு கண்டிருந்தாலும் சரி, மெனக்கணக்கில் கண்டிருந்தாலும் சரி, நேரடியாக போட்டிருந்தாலும் சரி, அதுக்கு 2 மார்க்ஸ் வரும். அந்த நடுவில் இருக்கிற அந்த 2 பாடத்தையும் கற்கும் பெண் மாணவிகள் இந்த எண்ணிக்கை காண்றதுக்கு 2 மார்க்ஸ் வரும். அதே மாதிரி இந்த பிரதேசத்தை நிலற்றுறது, தொழில்நுட்பத்தை கற்கும் ஆண் மாணவர்களின் பிரதேசத்தை நிலற்றுறதுக்கு 2 மார்க்ஸ் வரும். வெளியில் இருக்கிற ஆண் மாணவர்கள் இந்த எண்ணிக்கை காண்றதுக்கு 2 மார்க்ஸ், நிகழ்தகவு காண்றதுக்கு 2 மார்க்ஸ். மொத்தமாக 10க்கு எத்தனை மார்க்ஸ் அப்படின்றத போட்டு விடுவோம்.